தொடர்ந்து போங்க, தொடர்ந்து போங்க, தொடர்ந்து முன்னேறுங்க, தொடர்ந்து முன்னேறுங்க. சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஒரு காரியத்தை இறங்குறீங்க, எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கல. ஒரு காரியம் இறங்குறீங்க, எதிர்பார்த்த வளர்ச்சி இல்லை. ஒரு காரியம் செய்ய இறங்குறீங்க, எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு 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 சாதகமான சூழ்நிலை மாதிரி இல்லை, இருந்த மாதிரி தெரியல. அப்போ உடனே ஒரு சின்ன சோர்வு உங்களை அட்டாக் பண்ணுது. தொடர்ந்து போலாமா, விட்டுடலாமா, பேக் அடிச்சிடலாமா, அப்படி லீவ் it பண்ணிடலாமா என்று ஒரு கலக்கம் உங்களை ஆட்கொள்ளுது, அடிக்கடி ஆட்கொள்ளுது. உங்களுக்கு அடிக்கடி உங்களை சோர்ந்து போக பண்ற ஒரு காரியம். ஆண்டு அப்படிப்பட்ட உங்களை பார்த்து ஆண்டு அழகா பேசுறாரு. தொடர்ந்து போ, தொடர்ந்து போ, தொடர்ந்து போ, தொடர்ந்து போ, தொடர்ந்து போ, முன்னேறிட்டே இரு, முன்னேறிட்டே இரு, முன்னேறிட்டே இரு. உங்க வாழ்க்கையிலையும் தொடர்ந்து போங்க, தொடர்ந்து போ. கர்த்தர் இன்று உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க ஜெயம் பெறுவீங்க. தாவீது ஜெயம் பெற்றான். தொடர்ந்து போங்க, சோர்ந்து போகாதீங்க. தொடர்ந்து முன்னேறிட்டே இருங்க. செய்ய வேண்டியதை செஞ்சுட்டே இருங்க. ஆமா, நீங்க செய்ய வேண்டிய உங்க ரொட்டீன் செஞ்சுட்டே இருங்க. வேதத்தில் இன்னொரு வாசிக்கிறோம். ஆமா, தண்ணீர்களுக்கு மேலே ஆகாரத்தை போடு, அநேக நாட்களுக்கு பிற்பாடு அதன் பலனை காண்ப. உன் கிரியை ஒன்றும் செத்து போனதில்லை, உன் கிரியை ஒன்றும் பலனற்றதில்லை, நிச்சயம் பலன் உண்டு. தொடர்ந்து போங்க, தொடர்ந்து முன்னேறுங்க, தொடர்ந்து போங்க. சோர்ந்து போக, சோறு இடம் கொடுக்காதீங்க. கர்த்தர் இன்று கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், துணை நிற்பார். நிறைய பேர் நிக்கலாம், ஆனா கர்த்தர் கூட இருக்கிறார், ஜெயம் பெறுவீங்க.